உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் சொல்லி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. அன்பர்களுடைய கவனத்திற்கு இணங்க நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு, ஆம்பூர் வேம்புலி அம்மன் ஆலயத்தில் உள்ள விநாயகருக்கு ஆண்டுதோறும் விநாயகர் சதுர்த்தி தினத்தன்று பிரம்மாண்டமான லட்டு தயாரித்து படைப்பதை பக்தர்கள் வழக்கத்தில் வைத்துள்ளனர். அன்பர்கள் இதை மனதிலே நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அற்புதங்களும் அதிசயங்களும் வாழ்க்கையில் நடமாடும். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் இப்பொழுது காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 10/3/2025, கிழமை திங்கட்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் மாசி 26வது நாள், சுப முகூர்த்த நாள். இன்று சுபங்களை நடத்துவது நல்லது. சர்வ ஏகாதேசி, திருச்செந்தூர் முருகன் வெள்ளி சப்பரபவனி, பச்சை சாற்றுதல், காரமடை அரங்கநாத திருக்கல்யாணம், திருப்போரூர் முருகன் பாரி வேட்டை, துவாதிசி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 6:30 7:30 வரை, பிறகு 9 மணியில் இருந்து 10 மணி வரை. மாலை பொழுதிலே 4:30 5:30 வரை. இன்றைய ராகு காலம் காலை 7:30 9 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 12 மணி வரை. குளிகை மதியம் 1:30 3 மணி வரை. திதி ஏகாதேசி காலை 10:43 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் பூசம், நள்ளிரவு கடந்து அதிகாலை 3:07 வரை. அதற்கு பிறகு ஆயில்யம். யோகம் சித்த யோகம், சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று மேல் நோக்கு நாள்.
இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரம் மூலம், சந்திராஷ்டமம் பெறுகின்ற ராசி dhanusu ராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு சிறைப்படும் தோஷம் விலக. இந்த உலகத்தில் பிறந்த எல்லோருக்கும் சிறை வாசம் வருவது இல்லை. சுதந்திர போராட்டத்திற்காக ஏற்பட்ட சிறை வாசம் வேறு, பொது காரியங்களுக்காக சிறைவாசம் ஏற்படுவது தோஷமாகாது. ஒருவரது ஜாதகத்தில் லக்னத்துக்கு 2இல் சந்திரனும் 8இல் சனியும் இருந்து விட்டார். அவர் காரண காரியமின்றி அடிக்கடி சிறைவாசத்தை அனுபவிக்கும் தோஷத்தை பெற்றவர். மேற்கண்டவாறு ஜாதகம் அமைய பெற்றவர்கள் எவ்வளவு வசதியாக வாழ்ந்தார். திருமணம் நடந்த பிறகு வரதட்சணை வழக்கிலே சிக்கி தண்டனை பெறுவர். மேலும் செய்யாத குற்றத்திற்காக தண்டனை பெறுவார். இப்படிப்பட்ட ஜாதகம் அமைந்தவர்கள் இளமை முதல் முதுமை வரை மிகவும் எச்சரிக்கையாக வாழ வேண்டும். இவர்களுக்கு பொருத்தமான பரிகாரம் என்னவென்றால், லக்னத்துக்கு 2இலே சந்திரன் 8இலே சனி இருக்க பிறந்தவர்கள் தங்கள் கல்வியிலே சில மாற்றங்களை செய்து காவல்துறையின் பணியிலே சேர்ந்து வேலையில் செய்ய முற்பட வேண்டும் அல்லது வக்கீல் தொழிலுக்குரிய கல்வியை பயில வேண்டும். இப்படி வக்கீலுக்கு போனால் அவர்கள் வாழ்க்கை முழுவதும் பணி செய்யும் இடம் நீதிமன்றமாக அமைந்துவிடும். எல்லோரும் வக்கீலாக முடியாது, காவல்துறையில் சேர முடியாது. அப்படிப்பட்டவர்கள் தங்கள் ஆயுள் முழுவதும் தினசரி காலையில் எழுந்தவுடன் சனி பகவானுக்கு உரிய காக்கைக்கு சாதம் வைத்து வந்தார் சிறைப்படும் தோஷம் மாறும். இப்படிப்பட்ட பொருத்தமான பதிவு யாராருக்கெல்லாம் தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை உயர்த்தி கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பதிவை பூர்த்தி செய்கின்றேன். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட பகுதி ஐந்தாம் பாவம், ஐந்தாவது வீடு. இதை புத்திரஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம், அதிர்ஷ்டஸ்தானம், குல தெய்வ வழிபாடுக்கு உரிய ஸ்தானம் என்றெல்லாம் வழங்கப்படுகிறது. சந்திரன் கற்பனைக்கு அதிபதி, புதன் கல்விக்கு அதிபதி, குரு அறிவுக்கு அதிபதி. மற்றும் 5 இடங்கள், ஐந்தாவது இடம் பலமாய் இருந்தார் ஞாபக சக்தியும் அறிவாளியாகவும் இருப்பீர்கள். தாய் மாமன் புதன் மற்றும் ஐந்தாவது இடம் பார்த்து முடிவு செய்யப்பட வேண்டும். ஐந்தாவது இடமும் புதனும் பலம் பெற்றார் தாய் மாமன் நல்ல அந்தஸ்துடன் இருப்பார். தாய் மாமன் பலம் எப்படி? லக்னாதிபதியும் ஐந்தாம் அதிபதியும் பகை பெற்றார். ஜாதகருக்கு தாய் மாமனுக்கும் பகையாகும். புதன் ஐந்திலே நின்று காரக பாவ நாஸ்தி மற்றும் ஐந்திலே தீய கிரகங்கள் இருக்க புதன் நீச்சம் பெற்றிருக்க மாமன் நிலை சரியில்லை என்று பொருள். சூரியன் ஐந்தாவது இடத்திலே நின்றார். புத்திரஸ்தானம் பாதிக்கப்படும். புத்திரனுக்கு உரிய காரகத்துவம் மட்டும் பாதிக்கப்படும். மந்த காரகத்துவங்கள் நன்றாக இருக்கும். சூரியன் இருக்க குழந்தை பிறப்பதை தடுக்கும். அதையும் மீறி குழந்தை பிறந்தார் குழந்தை தீய விஷயங்களில் கவனம் செலுத்தும். டாம்பிகமாக செலவு செய்வார்கள். சூரியன் இங்கே நிற்பது சிறப்பே. காரணம், சூரியன் ராஜகிரகம். தெய்வ பக்தியில் அதிக ஈடுபாடுடன் இருப்பீர்கள். தியானத்தை கொண்டு சில பிரச்சனைகளை போக்கி விடுவீர்கள். போட்டி பந்தயம் இதில் முதல் இடத்தில் வருவீர்கள். ஆண் குழந்தை பிறக்கும். நாளைய தினம் ஐந்திலே சந்திரன், ஐந்திலே செவ்வாய், புதன் என்று இதர கிரகங்கள் இருக்க என்னென்ன பலன் என்பதை நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், பழைய ஃபார்முக்கு திரும்பும் சுக்கிரன். இந்த ராசிகளுக்கு பணம் செல்வம் அதிகரிக்க போகிறது. அது எந்தெந்த ராசிக்காரர்கள் என்பதை இந்த பதிவிலே நாம் இப்பொழுது பார்க்கலாம். பழைய ஃபார்முக்கு திரும்பும் சுக்கிரன் இந்த ராசிகளுக்கு பணம் செல்வம் அதிகரிக்க போகிறது. ஜோதிடத்திலே சுக்கிரன் கிரகம் மிகவும் சிறப்பு கிரகமாக கருதப்படுகிறது. ஏனெனில் சுக்கிர கிரகம் பணம், செல்வம், ஆடம்பரம், இன்பம், காமம் ஆகியவற்றின் காரணியாக கருதப்படுகிறார். எனவே சுக்கிர கிரகத்தின் நடைமுறையிலே மாற்றம் ஏற்படும் போது இந்த துறைகளிலே அதிக மாற்றம் காணப்படும். ஏப்ரல் மாதத்தில் சுக்கிரன் கிரகம் வக்ரத்தில் இருந்து திரும்பி நேரடியான பாதைக்கு வரும். இதனால் மூன்று ராசிக்காரர்கள் மக்கள் அனைத்து துறைகளிலும் வெற்றி பெறலாம். இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு திடீர் பணவரவு ஏற்படலாம். அதிர்ஷ்ட ராசிகளாக யார் அந்த மூன்று ராசிக்காரர்கள்? முதலிலே mithunam. மிதுன ராசி உங்கள் சுக்கிர கிரகத்தின் நேரடி நடைமுறை பயணம் பயன் உள்ளதாக இருக்கும். ஏனெனில் சுக்கிர கிரகம் உங்கள் தொழில் மற்றும் வணிக இடத்தில் அமரப் போகிறது. எனவே இந்த காலகட்டத்தில் உங்கள் வாழ்வாதார துறையிலே புதிய வாய்ப்புகள் கிடைக்கலாம். மேலும் உங்கள் வருமானத்தில் கணிசமான அதிகரிப்பு காணப்படும். mithunam அதே நேரத்தில் உங்கள் காதல் வாழ்க்கை இந்த நேரத்தில் நன்றாக இருக்கும். திருமணமானவர்கள் திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாய் இருக்கும். வேலை செய்பவர்களுக்கு இந்த நேரத்தில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கலாம். திரைப்படத்துறை, நடிப்பு, மாடலிங் மற்றும் கலை இசைத்துறையிலே உள்ளவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். அடுத்தது kanni. kanni ராசி உங்களுக்கு சுக்கிர கிரகத்தின் பெயர்ச்சி மங்களகரமானதாக இருக்கும். ஏனெனில் சுக்கிர கிரகம் உங்கள் ராசியின் 7வது இடத்திலே அமர்ந்து வக்கர நிவர்த்தி பெறுகின்றார். இந்த நேரத்திலே திருமணமானவர் திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். மேலும் பொருளாதார ரீதியாக இந்த நிலைமை உங்களுக்கு மிகவும் சாதகமாய் இருக்கும். இந்த காலகட்டத்தில் பல்வேறு மூலங்களில் இருந்து பணம் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்கும். இதனால் உங்கள் புகழ் அதிகரிக்கும். வணிகர்களுக்கு சிக்கிய பணம் கிடைக்கும். வேலைத்துறையிலே உங்கள் பணி பாராட்டப்படும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடலாம். அடுத்தது kumbam. கும்பராசி இந்த சுக்கிர கிரகத்தின் நேரடி நடைமுறை கும்பராசிக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஏனெனில் சுக்கிரதேவன் உங்கள் ராசியிலே பணம் மற்றும் அந்த பணத்தை அதிகரிக்கின்ற ஸ்தானத்திலே அவர் செல்ல போகின்றார். அது உங்களுக்கு நடைமுறையிலே நிறைய பணத்தை கொண்டு வந்து சேர்க்கும். மேலும் பொருளாதார நிலைமை முன்பை விட சிறப்பாக இருக்கும். பண பற்றாக்குறை இப்பொழுது நிறைவேறும். உங்கள் ஆளுமையிலே மெருகேறும். இதனால் மக்கள் உங்களிடம் ஈர்க்கப்படுவார்கள். வேலை செய்பவர்களுக்கு விரைவில் தொழில் பெரிய வெற்றி கிடைக்கும். வணிகர்களுக்கு பண லாபத்தின் யோகம் உள்ளது. இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் காலையிலே 8 மணி அளவிலும் மாலையிலே 6 மணி அளவிலும் ஏற்கனவே மார்ச் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் உங்களுக்கு வெளியிடப்பட்டது. உங்கள் ராசி எது என்று தேர்ந்தெடுத்து நீங்கள் பார்த்து பலனை பெறலாம். ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற ராசி பலன் தினப்பலன் 6 அற்புதமான பகுதிகளாக பகுக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே வெளியிடப்படுகிறது. அதை உற்று கேட்டு ஜோதிட வழிகாட்டுதல் ஆலோசனை பெறலாம். நீங்கள் பெற்ற அந்த உண்மையை, அந்த நன்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலையை கடந்து எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து ஆறாவது பகுதி, கடைசி பகுதி. அந்த பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலன், 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். அனாவசியமான செலவுகளை குறைக்க பாருங்கள். திடீர் பயணங்கள் இருக்கும். குடும்பத்தில் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வந்து நீங்கும். சகோதரர்களால் பகை வரக்கூடும். வியாபாரத்தில் பாக்கிகளை கராராக பேசி வசூலிப்பீர்கள். உத்தியோகத்தில் அதிருப்தி உண்டாகும். கடினமாய் உழைக்க வேண்டிய நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அனாவசியமான செலவுகளை குறைக்க பாருங்கள். திடீர் பயணங்கள் இருக்கும். குடும்பத்தில் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வந்து நீங்கும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சகோதரர்களால் பகை வரக்கூடும். வியாபாரத்தில் பாக்கிகளை கராராக பேசி வசூலிப்பீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிருப்தி உண்டாகும். கடினமாய் உழைக்க வேண்டிய நாள். ரிஷபராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தினருடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். விருந்தினர்கள் வருகையால் வீடு களை கட்டும். அரசால் ஆதாயம் உண்டு. வேற்று மதத்தவர் அறிமுகமாவார். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். வெற்றி பெறுகின்ற நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தினருடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விருந்தினர்கள் வருகையால் வீடு களை கட்டும். அரசால் ஆதாயம் உண்டு. வேற்று மதத்தவர் அறிமுகமாவார். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். வெற்றி பெறுகின்ற நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பிறருக்கு வாக்கு கொடுப்பதை தவிர்க்கவும். கணவன் மனைவிக்குள் மனஸ்தாபம் வந்து நீங்கும். யாரையும் தூக்கி எறிந்து பேசாதீர்கள். வியாபாரத்திலே போட்டிகளை தாண்டி ஓரளவு லாபம் வரும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களிடம் விவாதம் வேண்டாம். பிள்ளைகள் வழியிலே சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் வரலாம். செலவுகள் அதிகரித்தாலும் பண தேவைகள் ஓரளவு சமாளிப்பீர்கள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிறருக்கு வாக்கு கொடுப்பதை தவிர்க்கும். கணவன் மனைவிக்குள் மனஸ்தாபம் வந்து நீங்கும். யாரையும் தூக்கி எறிந்து பேசாதீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் போட்டிகளை தாண்டி ஓரளவு லாபம் வரும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களும் வாதம் வேண்டாம். பிள்ளைகள் வழியிலே சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் வரலாம். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு செலவு அதிகரித்தாலுமே பண தேவைகள் ஓரளவு நீங்கள் சமாளிப்பீர்கள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தாயாரின் உடல் நிலையிலே கூடுதல் கவனம் தேவை. சிலருக்கு வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கலாம். எனினும் புதிய பாதையில் பயணிக்க தொடங்குவீர்கள். பிள்ளைகள் பொறுப்புணர்ந்து செயல்படுவார்கள். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். கைமாற்றாக வாங்கியிருந்த பணத்தை திருப்பி தருவீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான செயல்களால் போட்டிகளை சமாளிப்பீர்கள். உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். போராடி இறுதியிலே சாதிக்கின்ற நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாயாரின் உடல்நிலையில் கூடுதல் கவனம் தேவை. சிலருக்கு வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கலாம். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய பாதையில் பயணிக்க தொடங்கி பிள்ளைகள் பொறுப்புணர்ந்து செயல்படுவார்கள். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். கைமாற்றாக வாங்கியிருந்த பணத்தை திருப்பி தருவீர்கள்.
ஆயில்ய நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் அதிரடியான செயல்களால் போட்டிகளை சமாளிப்பீர்கள். உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். போராடி இறுதியிலே சாதிக்கின்ற நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சில விமர்சனங்களுக்கு கேலி பேச்சிற்கு ஆளாவீர்கள். குடும்பத்தாரை குறை கூறி கொண்டிருக்க வேண்டாம். வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் வேண்டாம். உத்தியோகத்தில் அதிகாரிகளால் அலைக்கழிக்கப்படுவீர்கள். கவனம் தேவைப்படுகின்ற நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு சில விமர்சனங்களுக்கு கேலி பேச்சிற்கு ஆளாவீர்கள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு குடும்பத்தாரை குறை கூறிக்கொண்டு இருக்க வேண்டாம். வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் வேண்டாம். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளால் அலைகழிக்கப்படுவீர்கள். கவனம் தேவைப்படுகின்ற நாள். kanni ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். செலவுகள் அதிகரித்து காணப்படும். எனினும் சமாளித்து விடுவீர்கள். பழைய கசப்பான சம்பவங்கள் எல்லாம் நினைவுக்கு வரும். சகோதர வகையிலே அலைச்சல் இருக்கும். முக்கிய கோப்புகளை கையாளும் போது அலட்சியம் வேண்டாம். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை குறையும். உத்தியோகத்தில் அதிகாரிகளால் அலைகழிக்கப்படுவீர்கள். பொறுமை தேவைப்படுகின்ற நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு செலவுகள் அதிகரித்து காணப்படும். எனினும் சமாளித்து விடுவீர்கள். பழைய கசப்பான சம்பவங்கள் எல்லாம் நினைவுக்கு வரும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சகோதர வகையிலே அலைச்சல் இருக்கும். முக்கிய கோப்புகளை கையாளும் போது அலட்சியம் வேண்டாம். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை குறை. சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளால் அலைகழிக்கப்படுவீர்கள். பொறுமை தேவைப்படுகின்ற நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். ஒரே நேரத்தில் 2-3 வேலைகளை இழுத்து போட்டு பார்க்க வேண்டியது இருக்கும். வியாபாரத்தில் வேலையாட்கள் அதிருப்தி அடைவார்கள். உத்தியோகத்தின் மறதியால் பிரச்சனைகள் வரக்கூடும். சகிப்புத்தன்மை தேவைப்படுகின்ற நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஒரே நேரத்தில் 2-3 வேலைகளை இழுத்து போட்டு பார்க்க வேண்டியது இருக்கும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வேலையாட்கள் அதிருப்தி அடைவார்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தின் மறதியால் பிரச்சனைகள் வரக்கூடும். சகிப்புத்தன்மை தேவைப்படுகின்ற நாள். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கனிவாக பேசி காரியத்தை சாதிப்பீர்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். உறவினர்கள் நண்பர்கள் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சி தங்கும். வழக்கிலே வெற்றி பெறுவீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். தொட்டது துலங்கும் நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கனிவாக பேசி காரியங்களை சாதிப்பீர்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். உறவினர்கள் நண்பர்கள் வழியால் வீட்டில் மகிழ்ச்சி தங்கும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வழக்கில் வெற்றி பெறுவீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். தொட்டது துலங்கும் நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக தொடர்வதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் போது முழு கவனத்துடன் கவன சிதறலின்றி இயக்க வேண்டும்.
dhanusu ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த சித்தர்களுடைய வழிபாடு, மகான்களுடைய வழிபாடு, தட்சிணாமூர்த்தியினுடைய வழிபாடு கண்டிப்பாக தேவை. மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தாயாரின் உடல் நிலையிலே கூடுதல் கவனம் தேவை. சிலருக்கு வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கலாம். எனினும் புதிய பாதையிலே பயணிக்க தொடங்குவீர்கள். பிள்ளைகள் பொறுப்புணர்ந்து செயல்படுவார்கள். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். கைமாற்றாக வாங்கியிருந்த பணத்தை திருப்பி தருவீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான செயல்களால் போட்டிகளை சமாளிப்பீர்கள். உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். போராடி இறுதியிலே சாதிக்கின்ற நாள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாயாரின் உடல்நிலையே கூடுதல் கவனம் தேவை. சிலருக்கு வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கலாம். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய பாதையிலே பயணிக்க தொடங்கி பிள்ளைகள் பொறுப்புணர்ந்து செயல்படுவார்கள். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கைமாற்றாக வாங்கியிருந்த பணத்தை திருப்பி தருவது. வியாபாரத்தில் அதிரடியான செயல்களால் போட்டியை சமாளிப்பீர்கள். உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். போராடி இறுதியிலே சாதிக்கின்றனர். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உணவு விஷயத்தில் கவனம் தேவை. செலவுகள் அதிகரித்தே காணப்படும். வேலை பலு அதிகமாகத்தான் இருக்கும். எதையோ இழந்ததை போல ஒருவித கவலை வந்து போகும். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடன் கனிவுடன் பழகுங்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளுக்கு வளைந்து கொடுத்து போவது நல்லது. இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உணவு விஷயத்தில் கவனம் தேவை. செலவுகள் அதிகரித்தே காணப்படும். வேலை பலு அதிகமாகத்தான் இருக்கும். எதையோ இழந்ததை போல ஒருவித கவலை வந்து போகும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் வாடிக்கையாளர்கள் கனிவுடன் பழகுங்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளுக்கு வளைந்து கொடுத்து போவது நல்லது. இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதையும் சமாளிக்கும் சாமர்த்தியம் பிறக்கும். பெற்றோரின் விருப்பங்கள் நிறைவேறும். பழைய கடன் பிரச்சனை கட்டுப்பாடுக்குள் வரும். வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியரின் ஒத்துழைப்பால் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். மதிப்பு கூடுகின்ற நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதையும் சமாளிக்கும் சமாத்தியம் பிறக்கும். பெற்றோரின் விருப்பங்கள் நிறைவேறும். பழைய கடன் பிரச்சனை கட்டுப்பாடுக்குள் வரும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியரின் ஒத்துழைப்பால் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். மதிப்பு கூடுகின்ற நாள். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.